வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் முன்னெடுக்கவுள்ள நடவடிக்கை, பாதுகாப்பு அமைச்சர் கூறிய தகவல். மணல் அகழ்வுக்கான அனுமதியை உடன் நிறுத்துமாறு செயின்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கோரிக்கை. இந்தியாவில் யாழ் நபர் அதிரடியாக கைது. நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட கணவன் மனைவி கைது. தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் விற்பனை மற்றும் சட்டவிரோத சொத்து சேகரிப்பு தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அமைச்சர் இந்த விடயத்தை தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் மணல் அகழ்வதற்கு அனுமதி வழங்கும் செயற்பாட்டை உடன் நிறுத்துமாறு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கோரிக்கை விடுத்துள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரியவிருக்கையில், பல வருடங்களாக தொடர்ச்சியாக அனுமதி பத்திரத்துடன் கட்டைக்காடு பகுதியில் மணல் அகழப்பட்டு வருகின்றது. இதனால் குறித்த பகுதி பாரிய குழியாக காணப்படுகின்றது. அருகில் பல குடும்பங்கள் வசிப்பதனால் இயற்கையால் குறித்த குடும்பங்கள் நீரில் மூழ்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதாலும் அனுமதி பத்திரத்துடன் அனுமதி பத்திரத்துக்கு அதிகமாக தொடர்ச்சியாக மணல் அகலப்பட்டு வருவதாலும் தொடர்ந்து மணல் அகழ்வதற்கு அனுமதி பத்திரம் வழங்குவதை உடன் நிறுத்துமாறு கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கோரிக்கை விடுத்துள்ளது. புதிதாக திருமணம் முடிப்பவர்களுக்கு காணிகள் வழங்குவதற்கு இடமின்மையாலும் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த மணல் அகழும் இடத்தை பார்வையிட்ட பருத்தித்துறை பிரதேச சபையின் பன்னிரண்டாம் வட்டார உறுப்பினர் பி அலஸ்டன் அவர்கள் குறித்த பகுதியில் மணல் அகலப்படுவதற்கான அனுமதியை உடன் நிறுத்துமாறு கடிதம் மூலம் கிராம அலுவலரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கட்டைக்காடு பகுதிகளில் இடம்பெற்று வரும் சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பாக சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் பல தீர்மானங்களை எடுத்து நடைமுறைப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் மார்க்கமாக சட்டவிரோதமாக புறப்பட்டு தமிழகம் சென்ற யாழ் குடும்பஸ்தர் ராமேஸ்வரத்தில் இந்திய கியூ பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த குறித்த நபர் ஒருவர் ராமேஸ்வரம் பகுதியில் மறைந்திருப்பதாக ராமநாதபுரம் கியூ பிரிவு ஆய்வாளர் ஜானகி அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் இன்று அதிகாலை ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் பகுதியில் கியூ பிரிவு போலீசார் திடீர் சோதனை நடவடிக்கையை முன்னெடுத்தனர். அப்போது பேருந்து நிலையம் அருகேயுள்ள பூங்காவில் சந்தேகத்துக்கு இடமான முறையில் அமர்ந்திருந்தவரை சோதனையிட்ட வேளையில் அவரிடம் இலங்கை பணம், இலங்கை கடவுச்சீட்டு மற்றும் இலங்கை அரசு அடையாள அட்டை ஆகியவை இருப்பது தெரிய வந்தது. இலங்கை யாழ்ப்பாணம் மாவட்டம் வல்வெட்டித்துறை நடராயன் வீதியைச் சேர்ந்த கண்ணன் என்ற முப்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவரை எவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணையில் கண்ணன் கடந்த ஆறாம் திகதி இரவு யாழ்ப்பாணத்திலிருந்து சட்டவிரோதமான முறையில் பைபர் படகு ஒன்றில் புறப்பட்டு இந்தியாவின் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வேதாரண்யம் கடற்கரையில் வந்து இறங்கியுள்ளார்.
அங்கிருந்து பேருந்து மூலமாக ராமேஸ்வரம் வந்துள்ளார். கண்ணன் தனது மண்டபம் இலங்கை அகதிகள் முகாமில் தங்கியுள்ள மனைவியை பார்ப்பதற்காக சென்றுள்ளதாக விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. மண்டபம் அகதிகள் முகாமுக்கு செல்வதற்காக ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள பூங்காவில் காத்திருந்த வேளையில் அவர் கியூ பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட கணவனை ராமேஸ்வரம் நகர போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்த கியூ பிரிவு போலீசார் அவர் மீது கடவு சீட்டு இன்றி சட்டவிரோதமான முறையில் தமிழகத்துக்குள் ஊடுருவியதாக வழக்கு பதிவு செய்தனர். இதனையடுத்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட கண்ணனுக்கு எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி வரை விளக்கமறியலில் விதிக்கப்பட்டு அவர் சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திவுலப்பிட்டிய பிரதேசத்தில் நீண்டகாலமாக போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்த கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். திவுலப்பிட்டிய போலீஸ் நிலையத்தின் ஊழல் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகளால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திவுலப்பிட்டிய மரதகமுள்ள பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களே எவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான நபர்களில் ஆணிடமிருந்து பதினோரு கிராம் மற்றும் தொள்ளாயிரத்து எண்பது மில்லி கிராம் ஹெரோயின் போதைப்பொருளும் பெண்ணிடமிருந்து ஐயாயிரத்து நூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப்பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது கைதான கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரும் நீண்ட காலமாக திவுலப்பிட்டிய கட்டுவெல்லேகம துணக்கக அலுதேபுல மரதகமுள்ள நெல்லிகமுள்ள நெல்பனகுட மினுவாங்கொட ஆகிய பிரதேசங்களுக்கு போதைப் பொருட்களை விநியோகித்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட ஆண் இன்று மினுவாங்கொட நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான உத்தரவின் பேரில் விசாரிக்கப்பட உள்ளார் மற்றும் பெண் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு துருக்கிய அரசாங்கம் பிடியாணை உத்தரவு பிறப்பித்துள்ளது. காசாவில் அவர் இனப்படுகொலை செய்ததாக கூறி இந்த முடிவு எடுக்கப்பட்டது. ஸ்தான்புல் வழக்கறிஞர் அலுவலகத்தின் வெள்ளிக்கிழமை அறிக்கையின்படி போரில் ஈடுபட்ட முப்பத்தி ஏழு மூத்த அதிகாரிகளுக்கு எதிராகவும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ், தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடமர் மற்றும் இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் இயல் ஜமீர் ஆகியோர் அடங்குவர். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் காசா மீதான போரில் இஸ்ரேல் திட்டமிட்டு செயல்பட்டு வருவதாகவும் இனப்படுகொலை மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் செய்ததாகவும் அதிகாரிகள் மீது துருக்கி குற்றம் சாட்டியுள்ளது. எனினும் துருக்கிய ஜனாதிபதி எர்டோகனின் இந்த மக்கள் தொடர்பு தந்திரத்தை இஸ்ரேல் உறுதியாக நிராகரிக்கின்றது என்று இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் கிடியோன் சார் எக்ஸில் பதிவிட்டுள்ளார். ஹமாஸ் அமைப்பு துருக்கியின் இந்த அறிவிப்பை வரவேற்றுள்ளது. துருக்கிய மக்கள் மற்றும் அவர்களின் தலைவர்களின் நேர்மையான நிலைப்பாடுகளை பாராட்டத்தக்க நடவடிக்கை. அவர்கள் நமது ஒடுக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களுடன் நீதி, மனிதநேயம் மற்றும் சகோதரத்துவத்தின் மதிப்புகளுக்கு உறுதியளித்துள்ளனர் என்று தெரிவித்துள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெதன்யாகு மற்றும் அவரது முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் காலண்ட் ஆகியோர் மீது போர்க்குற்றங்கள் என்று கூறப்பட்டதற்காக கைது பிடியாணை பிறப்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்து துருக்கியின் இந்த அறிவிப்பு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள் இணைந்து அடுத்த ஆண்டு நடாத்தும் டி டுவெண்டி ஆண்களுக்கான உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டித் தொடரின் பூர்வாங்க ஏற்பாடுகள் குறித்து சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனம் தெளிவுபடுத்தியுள்ளது. இந்தியாவின் அகமதாபாத், டெல்லி, கொல்கத்தா, சென்னை மற்றும் மும்பை ஆகிய நகரங்களை மையமாக கொண்டு போட்டிகள் நடைபெற உள்ளன. இலங்கையில் போட்டிகள் நடைபெறும் மைதானங்கள் குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்றாலும் கொழும்பு ஆர் பிரேமதாசா மற்றும் பல்லேகல மைதானங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. டி டுவெண்டி உலக கிண்ணம் பிப்ரவரி ஏழாம் திகதி ஆரம்பமாகி இறுதிப் போட்டி மார்ச் எட்டாம் திகதி அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. ஐசிசி வழிகாட்டுதலின்படி போட்டித் தொடர் ஆரம்பிப்பதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்னர் போட்டி அட்டவணை வெளியிடப்பட வேண்டும். அதன்படி இது பெரும்பாலும் எதிர்வரும் வாரத்தில் வெளியிடப்பட வாய்ப்புள்ளது. இந்திய கிரிக்கெட் சபைக்கும் மற்றும் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபைக்கும் இடையில் எட்டப்பட்ட ஒப்பந்தத்தின்படி இரு நாடுகளில் ஒன்று தொடரை நடத்தும் போது மற்ற நாடு நடுநிலை இடத்தில் விளையாடும். இதன் காரணமாக பாகிஸ்தான் தனது அனைத்து போட்டிகளையும் இலங்கையில் விளையாடும். பாகிஸ்தான் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றால் இறுதிப் போட்டியும் இலங்கையிலேயே நடைபெறும். இந்த முறை போட்டித் தொடரில் இருபது அணிகள் பங்கேற்கின்றன. அவை நான்கு குழுக்களாக பிரிக்கப்பட்டு விளையாட உள்ளன. ஒவ்வொரு குழுவிலிருந்தும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் சூப்பர் எயிட் சுற்றுக்கு முன்னேறும். சூப்பர் எயிட் சுற்றில் அணிகள் தலா நான்கு வீதம் இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டு விளையாட உள்ளன. அந்த இரண்டு குழுக்களிலும் முன்னிலை வகிக்கும் தலா இரண்டு அணிகள் அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.